இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 15/9/2024 ஆவணி 30 செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி, திருவோணம் நட்சத்திரம். இன்று பிரதோஷம், சுப முகூர்த்த நாள், ஓணம் பண்டிகை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 6 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் போட்டி, மிதுனம் வேகம், கடகம் அச்சம், சிம்மம் பாசம், கன்னி தனம், துலாம் வீம்பு, விருச்சிகம் பெருமை, தனுஷு இன்பம், மகரம் ஆக்கம், கும்பம் அமைதி, மீனம் நலம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.